உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். திராவிடம் என்றால் என்ன? தன்னுடைய அடையாளத்தை அவமானம்னு நினச்சி கொண்டு, அதாவது தொழில், மதம், சாதி, மொழி இதெல்லாம் அவனோட அவமானம்னு எவனெல்லாம் நினைக்கிறானோ அவனுக்கெல்லாம் புதிய பிராண்ட் நேம் ஒன்றை கிரியேட் பண்ணுறதுக்காண்டி உருவாக்கப்பட்ட ஒரு ப்ரைவேட் லிமிடெட் தான் திராவிட கம்பெனி. அதாவது ஒரு ஆட்டை மரத்தில் கட்டி விட்டுட்டு அந்த ஆட்டுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லி சமத்துவத்துக்காண்டி போராடுற ஒரு கம்பெனி தான் திராவிட கம்பெனி. அந்த ஆட்டை அவுத்து விட்டுட்டா சாப்பாடு தானாக கிடைக்கும், அதுவே தேடி சாப்பிட்டுக்கும். இப்படி பகுத்தறிவு பேசக்கூடிய கம்பெனி தான் திராவிட கம்பெனி.